கட்டுரை 2. என் அம்மா. என் அம்மாவின் பெயர் சங்கீதா. அவருக்கு 30 வயது. என் அம்மா மிகவும் நல்லவர். என்னை அன்பாக பேணி வளர்க்கின்றார். என் தேவை அறிந்து வேண்டியன யாவும் செய்து தருகிறார். என்னை பாடசாலைக்கு கூட்டிச் செல்கிறார். அழகான புத்தகங்கள் பலவற்றை வாங்கித் தருவார். வீட்டில் பாடம் சொல்லித் தருகிறார். பாட்டு, கதைகள் பலவும் எனக்கு கற்பிக்கின்றார். மாலைதோறும் என்னை சிறுவர் பூங்காவிற்கு அழைத்துச் செல்வார். நான் விளையாட்டுகளில் ஈடுபட எனக்கு உதவிகள் செய்வார். என் அம்மா என்னுடன் ஒரு நண்பியைப் போல் நடந்து கொள்வார். என் அம்மா என்னை மிகவும் நேசிக்கின்றார். அம்மாவிற்கு நான் வீட்டு வேலைகள் செய்வதற்கு உதவி செய்வேன். என் அம்மா மிகவும் அழகானவர். என் அம்மாவை நான் என்றும் மறவேன். அவரை என் உயிர் போல் நேசிக்கின்றேன்.